எங்க இருந்து ஐயா வரீங்க?
கேகேநகர்லேருந்து.
கொளத்தூர்லேருந்து வரேன், சென்னை.
திருவொற்றியூர்லேருந்து வரேன்.
SRM Potheri, Kolathur வரட்டேரி.
எங்க இருந்துமா வரீங்க?
பெங்களூர்.
எங்க இருந்து?
கோடம்பாக்கம் அப்பாசாமி. நான் போரூர்.
திருவள்ளூர்.
கிருஷ்ணகிரி. பெங்களூர்லேருந்து வரோம்.
பெங்களூர்.
கொளத்தூர்.
Basin beach.
Thirumalai.
ஐயா வணக்கம். நாங்கள் போரூர் ஐயா கோயிலேருந்து பேசுகிறோம். இன்னைக்கு வந்து அன்னதானம், சிறப்பு அன்னதானம் வந்து போட்டாங்க. வந்து பெங்களூர்ல இருந்து லட்சுமி அம்மா, அவங்களுடைய பையன் வந்து விக்னேஷ், அவங்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்னைக்கு சிறப்பு அன்னதர்மம் நடைபெற்றது போரூர் ஐயா கோயில்ல ஸ்வீட்டோட.
ஐயா வணக்கம். நாங்கள் போரூர் ஐயா கோயிலேருந்து வச்சிருக்கிறோம். ஐயா வந்து ஜனவரி மாதம் அரிசி பருப்பும் வர்ற மக்களுக்கு அன்னதானமாக வழங்குறாங்க. வந்து மக்கள் வந்து அன்போடு வாங்கிட்டு போங்க. அமெரிக்காவில் ரவிராவ் ஐயா அவங்க ஃப்ரெண்ட்ஸு அவங்களால முடிஞ்ச அன்னதானத்துக்கு தர்மம் கொடுத்தாங்க. அதை வச்சு தான் அரிசி பருப்பு ஐயா எல்லாத்துக்கும் அன்னதானம் வழங்குறாங்க தாய்மார்கள்லாம். ஐயா ஞாயிற்றுக்கிழமை 12 மணிக்கெல்லாம் வந்துடணும். ஜென்ஸ் வரும்போது வேஷ்டி கட்டி வரணும்.
ஐயா உண்டு. ஐயா நான் போரூர் ஐயா கூட தான் வாரத்தில் ஒரு நாள் பார்க்குறேன். முன்ன 4 நாள் இருந்துச்சு, இப்போ வாரத்தில் ஒரு நாள். ஆனால் ஜனவரிக்கு பிறகு செவ்வாய் வியாழன் பண்ணலான்னு இருக்கிறேன். வர மக்கள் ஒரு 12 மணிக்கெல்லாம் 11:30 12க்கெல்லாம் வந்துருங்க. இங்கே வந்துட்டீங்கன்னா உச்சிப்படி படிப்போம். உச்சிப்படி படிச்சுட்டு வர மக்களுக்கு அன்னம் போட்டுட்டு சாப்பாடு போட்டு முதல்ல பசியை அமர்த்திட்டு தான் அப்புறமா எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் ஐயாட்ட கேட்டு இந்த திருநாமத்தை நாம திருநாமத்தில் தான் இருந்து பண்றது தான். என்ன மக்கள் கை வலி காலி ஒன்று எண்ணெய் வச்சு அவருடைய சக்தியிலிருந்து தான் பண்றேன், நான் பண்றது இல்லை. அவருடைய சக்தி அங்கிட்ட கொடுத்துருக்காரு. நான் அதை வச்சுதான் மக்களுக்காக பண்ணிட்டு தர்றேன். அதே மாதிரி ஒரு 12 மணி 11:30 12 வந்துருங்க. அட்ரஸ் ஐயா போரூர் ஐயா கொண்டு கூகுளில் போடுங்க, அட்ரஸ் வந்துடும். அட்ரஸ் வந்துடும். கொஞ்சம் வந்து பொறுமையாக ஜென்ஸ் வந்தீங்கன்னா வேஷ்டி கட்டி வாங்க. காலு வலி இடுப்பு வலின்னா வேஷ்டி கட்டி வந்தா தான் நான் அதை பண்ண முடியும். இல்லைன்னா வலியும் போகாது ஒன்றும் போகாது. அதனால தயவு செய்து சொல்றேன், வேஷ்டி கட்டி வாங்க. நான் வந்து 2006லேருந்து பண்ணிட்டு இருக்கிறேன். ஏன்னா இந்த உலகத்துக்கு கொண்டு போய் சேர்த்தது ராஜ் வெட்டிஸ்ல தான். அவர் கொண்டு போய் என்ன மக்கள் உலக மக்களுக்கெல்லாம் கொண்டு போய் என்னை காட்டிருக்காரு. நான் யாருன்றது இது வரைக்கும் தெரியாது. ஏன்னா மக்கள் எல்லாம் போறாங்க உலக வெளிநாட்டுல எல்லாம் ஃபாரின் காலெல்லாம் நிறைய எனக்கு வருது. யாரால? இந்த ராஜ் வெட்டிஸை பார்த்த மக்கள் தான் என்னை பாராட்டுறாங்க. இந்த கலியுகத்துல இப்படி சாப்பாட்டை போட்டு இப்படி வைத்தியம் பண்றீங்களே, இதே மாதிரி ராஜ் வெட்டியில போட்டு உலகமெல்லாம் மக்கள் வந்து ஃபாரின் காலம் நிறைய பண்றாங்க. பரவாயில்ல, இந்த கலியுகத்திலேயே நீங்க இப்படி மக்களுக்கு சேவை பண்றீங்களே, செய்றீங்களே, எடுக்கிறீங்களே. ஐயா என்னுடைய காசு இல்லை, என்னோட வாய்ப்பு இல்லை, ஏதோ எங்க அப்பா சொல்றாரு மக்களுக்கு வைத்தியம் பண்ணி தரேன், அவனால முடிஞ்சது அன்னதானம் தான் கேட்கிறேன், தர்றாங்க. அதை வச்சு மக்களுக்கு சாப்பாடு போடுறேன், இருக்கிறது வாடகை வீடு தான் அப்படின்னு சொல்லிக்கிறேன். அதே மாதிரி ராஜ் வைத்தியம் எனக்கு நான் பண்ற சேவையை பார்த்துட்டு எனக்கு கர்ணர் அவார்டு கொடுத்தாரு. ஃபர்ஸ்ட் ஒரு அவார்டு, அது பிறகு ஒரு 30 அவார்டு அவர் மூலியமாக எனக்கு நிறைய பேர் கூப்பிட்டு அவார்டு கொடுத்துருக்காங்க. நான் பண்ற சேவை உலகமெல்லாம் போய் சேர்த்துக்கிறாரு. ஒண்ணு ரெண்டுல பூரா ஃபாரின் கார்டு தான் வந்துட்டு இருக்கு எனக்கு. எல்லாம் ஃபாரின்ல பாராட்டுறாங்க, பரவாயில்லப்பா உனக்கு செந்தில் ராஜ் வெட்டிஸ்ல இவ்வளோ உனக்கு சப்போர்ட் பண்றாங்களே, நீ நல்லது பண்றீங்க, அதனால அவர் உங்களை எடுத்து தொடர்ந்து எடுத்து போறாரு அப்படின்னு பாராட்டுனாங்க. அவங்க 2ஆம் தேதி எனக்கு கர்ணர் அவார்டு கொடுத்தாங்க. கர்ணர் வந்து என்ன சொன்னாரு, வீடு சொத்து பணம் எல்லாமே கர்ணர் மக்களுக்கு அளந்தா கொடுத்தாரு. நான் வந்து சொத்து இல்லை, நான் இது வாடகை வீடு. இந்த வாடகை வீட்டுல அண்ணன் கர்ணர் அன்னம் போடல, சாப்பாடு போடல. நான் சாப்பாடு போறதை வச்சு அவரு எனக்கு கர்ணர் விருந்து அவார்டு எனக்கு கொடுத்தாரு. இது ரொம்ப நன்றி, மிக்க நன்றி. வணக்கம் ஐயா.
சத்தமா கேளு சபரி.
எங்கேருந்து வரீங்க? எங்கெங்க போய் பார்த்தீங்க?
போடுங்க.
அவருக்கு அவரே முடிஞ்சாரு. இப்ப பரவாயில்ல. நிமிர முடியாதான், நிமிர முடியலன்றாரு. ஓகே, உட்காரு, குடி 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 வரேன். குடி கொடுத்தாரு. ஏன்னா நாளைக்கு நம்ம இல்லாத போது அவரு பண்ணணும், அதனால அவரை ட்ரைனிங் கொடுத்துருவேன். நம்ம கொஞ்சம் அழுத்தி கொடுப்போம், அவர் அழுத்த மாட்டாரு. இஞ்சி போயிட்டு இப்போ 4 பேர் வழி எப்படி நிப்பாட்டீங்க?
கேமரா பேசுறதில்ல.
எங்க போறீங்க? உங்களுக்கு இல்லையா? உட்கார வேண்டியது போய் என்ன பண்ண போறீங்க வெளியில போய்? அவன் கால்வெளி நான் படிக்கிறேன் கால்வெளினா.
ஐயா பாருங்க, இப்ப எப்படி பாருங்க, நல்லா இருக்கா?
பரவாயில்லையா? பாருங்க,
எங்க இருந்து ஐயா வரீங்க?
பெங்களூர்ல இருந்தும்மா.
எங்க என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கீங்க?
கால் ஸ்ட்ரோக் ஆயிடுச்சு, அதுக்கு காமிக்கிறதுக்காக சாமியில் யூடியூப்ல பார்த்தோம். இந்த யூடியூப்பை பார்த்துட்டு வந்தோம்.
எத்தனை வருஷமா இருக்கு உங்களுக்கு?
5-4 வருஷமா ஆகுதும்மா. 4-3 வருஷமா ஆகுதும்மா.
இப்ப ஐயா கிட்ட மாதிரி பரவாயில்லையா?
கொஞ்சம் ரிலீஃப் ஆச்சுமா கொஞ்சம். அதாவது முழுசான ரிலீஃப் ஆகல, ஏதோ அது முன்ன ஸ்டார்டிங் ஆச்சு இல்லையா, அந்த நோவு மரத்து போன மாதிரி அந்த மாதிரி இருக்குது இப்போ.
இப்போ பரவாயில்லையா உங்களுக்கு?
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
ஐயா அந்த காசு வாங்கி வைத்தியம் பார்த்தாரா?
காசு எதுவும் கேட்கலங்க. அவங்க யூடியூப்ல சொல்ல எதுவுமே, அவரும் எதுவும் கேட்கல.
இப்போ வலி பரவாயில்லையா உங்களுக்கு?
வலி கொஞ்சம் பரவாயில்லைங்க. அது இப்போ சரியாக போகாது, போக போக இன்னும் முழுமையாக இதாகும் இவன் சொன்னார்.
எவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்க இது வரைக்கும்?
அங்கங்கே ஹாஸ்பிட்டலுக்கு பணம் மாரி அது இது போனோம், அதுக்கெல்லாம் கொஞ்சம் செலவு பண்ணிக்கிறோம்மா. நாட்டு வைத்தியங்கள்லாம் ஜாஸ்தி பண்ணிக்கிறோம்.
ஐயா கிட்ட வந்தோடனே பரவாயில்லையா?
ஐயா கிட்ட வந்த பிறகு கொஞ்சம் பரவாயில்ல.
உங்களுக்கு
உங்களுக்கு என்ன பிரச்சனை? இடுப்பு
அவரு ஒண்ணுதான் இருக்கு.
எவ்வளவு நாள் வலிக்குது? எவ்வளவு நாளா?
ஒரு 3 மாசம்.
இருக்கான்னு பாரு, வலிக்கான்னு பாரியா.
இப்ப
ఇప్పుడు నొప్పి ఉంది అని అడుగుతాను.
யோ, வலி இருக்கான்னு பாருன்னு இடுப்பு இருக்க.
నొప్పి ఉందా చూడు అంటారు. నొప్పి ఉందా?
இல்ல, போயிடுச்சு. யா, வலி குறைஞ்ச குறையில குறையில நல்லா பாரு, இங்க பாரு, குறைஞ்சது.
குனியா.
குனிய குனிய தொட்டாலே போய் அங்க போயிடும் வலி. அவருக்கு உடம்பு தெரியும்.
தூரம் வச்சு காட்டுறேன், அது தெரிய மாட்டேங்குது.
இங்கே வலிக்குது? ஆ? ஏன் எங்க வலிக்குது?
யார் நొప్పి ఉంది இங்கதான் வலி இருக்குங்க.
நடக்கிறப்போ ரொம்ப
அவர் வந்து மூளையில நரம்பு சரியா ரத்த ஓட்டம் ஓடல சொன்னாங்களா டாக்டர்? சொன்னாங்களா?
ஆமா.
இல்லைன்றீங்க.
చెప్పరామమ్మా?
நான் அப்படிதான் சொன்னேன்.
இல்லைன்றீங்க. அப்ப தெரியல விட்டுரு, இல்லைன்றீங்க.
டாக்டர் இங்க சொன்னது, பெங்களூர் சொன்னாரு. இப்ப ஐயா சொன்னாரா? என்ன சொன்னாரு? டாக்டர் சொன்னாரு.
చెప్పలేదు కదమ్మా, చెప్పరా డాక్టర్ మీకు?
இதனால்தான்
நான் போய் சொல்றேன்.
இல்ல இல்ல, எனக்கு சொல்லலன்ற நான் இப்ப நான் உங்ககிட்ட சொல்லணும்ல.
எல்லாமே தெரிஞ்சு.
இதனால்தான் உனக்கு
அவருக்கு ஒரு நேரம் என்ன அவருக்கு தெரியாது, ஒரு நேரம் மறைஞ்சு வந்துடும். சரிங்களா? அதை புரியுங்களா?
அது இருக்கு.
அப்புறம் பேசுறீங்க.
பாருங்க.
வராங்க ஐயா, அவங்க என்ன ஓட்டு ஓட்டு லிஸ்ட்காக நின்னுட்டாங்க.
இதனால இந்த காது கூட சரியா இதாகல, கேட்கறது இல்லை. இந்த நரம்பு
பேசாதீங்கம்மா, பேசாதீங்க, பேசாதீங்க ஐயா.
லேடிஸ்ல
ஏமா
சொல்லிட்டு இருக்கிறாங்க, பேசாதீங்க.
வாய் உடச்சிருக்கிறாங்க. சொல்றேன், வாய் வாய் வெளியே வீடியோ கொண்டு கொண்டு வாய்
அதெல்லாம் போறாங்க.
வீட்டில்
లయన్
வயிறு எங்க வயிறு?
నొప్పి ఉందా? கம்மியா இருக்கு.
ஆ.
లేదా இல்லை, பரவாயில்ல.
எனக்கு இதனால நரம்பு
பக்கத்துல போய் நில்லு.
வீட்டுல செய்யுற மாதிரி
கொஞ்சம் மூளை கூட அடிச்சு கண்ணு கூட காது கூட கொஞ்சம் கம்மியாக கேட்குறாங்க.
இங்க எல்லாருமே எங்க இங்க வழி இங்க இருந்து இங்க வழி எங்க
கால் என்ன?
காது கம்மியாகிடுச்சு.
இந்த மாதிரி வீட்டுல ஐஎஸ் சேர்ல இருப்போம், அது மாதிரி வீட்டுல செய்யுங்க.
இந்த வழியினால காது கம்மியாயிடுச்சு, மூளைக்கு எஃபெக்ட் ஆச்சுன்னு சொன்னாங்க சில பேர். பரவாயில்லை.
பரவாயில்லையா? எனக்காக சொல்லக்கூடாது, உங்க வழியை நீங்க தான் சொல்லணும். நான் பாதி வழி குறைப்பேன், பாதி இருக்கும். நீங்க வீட்டுல படிக்கணும். நம்ம எங்க இங்கேயும் இல்லை, எங்க யாரும் பண்ண முடியாது. என்ன சொல்றது? பரவாயில்லையா?
அப்பா பெங்களூர் போய் 3000.
பரவாயில்லையா?
பரவாயில்லை. அதே போல இருந்தா, அதே போல இருந்தா போதும்.
இதே மாதிரி வீட்டுல போயிட்டு எண்ணெய் தேய்ச்சி தேய்ச்சிட்டு சுடுதண்ணி வச்சு ஒத்தனம் தரணும்.
ஆ
ஒத்தனம் கொடுத்தா தான் குறையும்.
சரி சரி.
நீங்க இந்த நாமத்தை எடுத்து போக போல சூனியம் மந்திர பேய் எதுவும் வரக்கூடாது. குடும்பம் சந்தோஷம் போட்டு இல்லையா? இல்லை மண்ணு இல்லை, நம்ம எப்படி ரெண்டு வரல எடுங்க. எடுத்து ஐயா என் குடும்பம் நான் ஒற்றுமை இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், எங்க எந்த பிரச்சனையும் வரக்கூடாது.
3 மாசமா இருந்துச்சு. அதனால இந்த காது கூட கொஞ்சம் எஃபெக்ட் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஐயா சொன்னார். உண்மைதான், காது இந்த பிரெயின் கூட கொஞ்சம் எஃபெக்ட் இருந்துச்சு. இது உண்மைதான். இப்போ வலி கொஞ்சம் கம்மியா இருக்கு.
எத்தனை வருஷம் வலி?
3 மாசமா, மூணு மாசம், 3 மாசம்.
3 வருஷம். 3 மாசம் வலி. இப்ப பரவாயில்லையா?
இப்போ பரவாயில்ல. அந்த 3 மாசத்துல தான் எனக்கு இல்லாத அவஸ்தை.
இங்க வந்தோடனே சரியாயிடுச்சா உங்களுக்கு வலி?
ஐயா இது பண்ணாங்க. இப்போ நோவு கொஞ்சம் கம்மியா இருக்குமா.
அன்னதானம் எல்லாம் எப்படி இருக்கு ஐயா கிட்ட? அன்னதானம் எப்படி இருந்தது ஐயா கிட்ட?
ம், நல்லா இருக்குமா.
திருப்தியா இருக்கா உங்களுக்கு? காசு வாங்கி வைத்தியம் பார்க்கலையா?
இல்லை இல்லை, அது மாதிரிலாம் இல்லை, ஃப்ரீயா இருக்கு
இங்க வந்த பிரச்சனை சரியாயிடுச்சா?
சார். எல்லாம் thank you.